உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன்கள். எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ கொஞ்சமாவது இதேன்னு ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாசத்துல மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். அப்போ மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு, அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தானே, அது பித்ருக்களுக்கு உடையது, அது இன்னும் வசதியானது. ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். சார், ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வரார், ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க, ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள், தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க. ஜாதகம் பார்க்குறோம், நம்ம என்ன சொல்லுவோம்? சார், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்க, அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள், இங்கே போய் தீபம் போடுங்க, இல்லை இங்கே உட்காந்து போய் அழுதுட்டு வாங்க. இப்போ பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம். அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது. அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள்.
ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில் வருது, 28 தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே, மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே, கிருஷ்ண பரமாத்மா ராமர் அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய, ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி 29 தேதி கிட்ட வருது. ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம். அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாசமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 16ஆம் தேதி முதல் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி 11ஆம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. மார்கழி 1லேருந்து மார்கழி 11 வரலும் கிரகமாலிகா யோகம். என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் viruchiga ராசியிலிருந்து மீன ராசி வரை 5 பாவ கட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் 15 நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் 15 நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் 4 மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க.
இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் 11 நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே 1% உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதம், நல்ல யோகமான மாதம். கும்பராசி அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு கண்ணாடி பிம்பம் போல் இந்த வாராகி பூஜையில் நம்ம சொல்லுவோம். ஒரு அம்மிக்கல்லுக்கு அடியில் ஒரு விஷயம் இருந்தால், பூமிக்கு அடியில் ஒரு விஷயம் இருந்தால் கூட ஒரு அந்த ஒரு மந்திரத்தை சொல்லுவோமே ஆனால் கண்ணாடி மாதிரி கீழே இருக்கிற பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை போல் உங் கும்பராசி அன்பர்களே, வாராகியுடைய அனுகிரகம் உங்கள் பிரச்சனை என்னன்னு கண்ணாடி மாதிரி தெரியுது. அப்போ கடுமையான பிரச்சனை கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, சார் நீங்கள் பெரிய செல்வந்தராக இருந்தால், பெரிய ஏழைபாளைங்க, இது பெரிய விஷயமா? ஏழைபாளைங்கனாலே கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். சரி, பெரிய செல்வந்தர் ஏன் கஷ்டப்படுறாரு? அதுதான் நிறைய கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க? கர்மா எல்லாருக்கும் பொதுவானது. அது ஏழை பணக்காரன்னு அதுக்கு தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் கர்மா, பாவதோஷம், அவ்வளோதான். அப்போ கர்ம வினைகளினாலே நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், சுயமாக சுய தொழில் செய்ய ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், தொழில் அதிபர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சினிமா துறையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மடாதிபதிகள், ஆன்மீகவாதிகள், தொழில் அதிபர்கள், உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு போகக்கூடியவங்க, அரசாங்க உத்தியோகம், கவர்மெண்ட் உத்தியோகம், ப்ரைவேட் ஜாபு, அப்போ கும்பராசியாக நீங்கள் இருப்பீர்களேயானால் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த கால சூழ்நிலையில் இருந்தாலும் காலமும் நேரமும் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கும். அப்போ அந்த மாதிரி கடுமையான கஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரம் கும்பராசி அன்பர்களே. இந்த மார்கழி மாசத்தை பொறுத்த வரையிலும் உங்கள் கஷ்டங்கள் விலகும். மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40% கும்பராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்க போகிறாங்க. அவங்க எல்லாமே கஷ்டத்தில் இருக்க, ஒரு 100 பேர் கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்முடைய அன்னை வாராகியின் திருவருள், குருநாதருடைய வழிகாட்டுதல், உங்களுக்கு நல்ல ஒரு குரு அமைஞ்சு ஒரு நல்ல பரிகாரங்கள்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு அதை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக 148 நாளுக்குள்ளே ஒரு 30 நாளுக்குள்ளே 40% கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் அவங்க கஷ்டங்கள் விலகி நல்ல நிலைக்கு வருவதற்கு ஒரு கால சூழ்நிலை காத்திருக்கிறது. நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது, நல்ல நேரம் துவங்குகிறது. கவலை வேண்டாம் கும்பராசி நேயர்களே. ராசிநாதன் சனி பகவான் மூல திரிகோண வீட்டில் ஸ்தான பலம் பெற்று ராசிக்கு காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் ஆட்சி பலம் பெற்று நல்லா ஜம்முன்னு உயர்ந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கார். சுபத்துவம் பெற்று குருக்கு 4 10 இருக்காரு. ராகு கேது 2 8 அமைந்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் சுபத்துவத்தோடு அல்லது நல்ல நிலைமையில் ஆட்சி பலம் பெற்று சுய பலத்தோடு அங்கே அமைந்திருக்கு. யார் உதவியும் அவருக்கு தேவையில்லைங்க, அவரே 10 பேரை வாழ வைப்பார். அதை போல கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய துன்பத்தை எல்லாம் தூக்கி கடாசிட்டு, உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தூக்கி கடாசிட்டு, இடுப்புல துண்டை எடுத்து தள்ள கட்டிட்டு விவசாயியை போல நான் காப்பாத்துறேன்டா உங்களை, நான் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன், தொழிலை நான் காப்பாற்றுறேன், வேலையை நான் காப்பாற்றுறேன், இது பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் குடும்ப சாமி, இந்த குடும்பத்தை நான் தூக்கி நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 பேரை வாழ வைக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய கும்பராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி. அப்போ நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக்கணும், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல திறமை அல்லது நல்ல உங்களுக்கு திறமை இருந்தால் கூட அதுக்கு ஒரு நல்ல அமைப்பு வேணும், நல்ல நேரம் வேணும், நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெறணும்.
இப்போ ஒருத்தர் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, மனசில் வேண்டிக்கிறீங்க, சாமி உங்களுக்கு ஒரு விசேஷம் வருது, தெய்வமே அன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறேன், சந்தனக்காப்பு பண்ணுறேன். ஆனால் அதை ஒருத்தர் தடுக்கிறார், நீ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்போ அவரிடத்துலேருந்து நீங்கள் விமோச்சனம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு கைங்கரியம் செய்யணும், தெய்வம் உங்களுக்கு அனுமதிக்குமே ஆனால் நீங்கள் அதை செய்யலாம். அப்போ தெய்வமே அது உங்களை தடுக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தங்க? கால நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். நிறைய இடங்கள்ல இது போல நீங்கள் எடுக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாகி நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல நல்ல முயற்சிகள், குடும்பம் நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், குறிப்பாக பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்விகள் அடையுமேயானால், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, மதிக்காமல் இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, குறிப்பாக உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேர்வை, நீங்கள் படக்கூடிய அந்த மான அவமானங்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் உணராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால், மனவேதனைகள் இருக்குமே ஆனால், அவையெல்லாம் விலகி குடும்பத்தில் பசங்கள்லாம் பொறுப்பாக நடந்துக்கக்கூடிய காலம். அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல கிரக அமைப்பு கும்பராசிக்கு தேடி அமைகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சொத்து பத்து தகராறுகளாக இருக்கலாம், மெயினாக வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், பூமி தோஷங்கள், இடதோஷங்களாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், மறைமுகமான எதிரிகள், நேர்முகமான எதிரிகள், அல்லது கடன் சுமைகள், வம்பு வழக்குகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, நல்லது நடக்கக்கூடிய மாதம். ராசிநாதன் ஒருவர் போதும் உங்களை காப்பாற்றுவதற்கு. ராசிநாதன் அற்புதமாக ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண வீட்டில் முழுமையான பலத்தோடு உட்கார்ந்து இருக்கார். முழுமையான பலம்.
அப்போ கேட்டது அல்லது நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது கும்பராசி நேயர்களே. அதே போலத்தான் முதல் கேந்திரம் சனி பகவான், இரண்டாவது கேந்திரம் கும்பராசிக்கு இரண்டாவது கேந்திரம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். மூணாவது கேந்திரத்தில் ஆள் கிடையாதுங்க. நாலாவது கேந்திரத்தில் அஞ்சாம் அதிபதி புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ 1, 4, 7, 10 என்ற 4 கேந்திரங்களிலே 3 இடத்துல சுபகிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. 5க்கும் 8க்கும் உடையவன் புதன் 10ல் உட்கார்ந்து கர்மகாரகன் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்க. தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ நம்ம இன்னும் எவ்வளவு நேரம் பேசினாலும் திரும்ப திரும்ப வருமானம், தொழில், உத்தியோகம், முன்னேற்றம், இதைத்தான் அந்த கஷ்டங்கள் விலகுது. இதை பற்றி தான் நம்ம அடுத்தடுத்து சொல்ல முடியும். காரணம், அதை சார்ந்த கிரக அமைப்புகள் அமைந்துள்ளன. அப்போ நல்ல நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம், மார்கழி மாதம் சிறப்பாக இருக்கும் கும்பராசி அன்பர்களே. இதில் உங்களுக்கு ஏதாவது நடக்கணுமா? சாமி நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சாமி, எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. நான் வந்து ஒரு தொலைக்காட்சியில் இருக்கேன், ஒரு மீடியா துறையில் இருக்கேன், கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சாமி. அதை போல் உங்களுக்கு ஏதேனும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.